மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்து முடிந்தன. முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் மதுரையே விழா கோலம் பூண்டது. தடால் புடால் விருந்துகளும் ரெடியாக எல்லோரும் சாப்பிட்டு முடித்தார்கள். மீதமான உணவுகளை பற்றி சிவபெருமானிடம் மீனாட்சி அம்மன் சொன்னாளாம். தன்னுடைய பூதகணங்களில் ஒருவரான குண்டோதரனை அழைத்து சாப்பிட சொன்னாராம். அவரோ எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு முடித்தாராம். திரும்பவும் கேட்க சமைத்து போட்டார்கள். பசி அடங்கவில்லை. உடனே சிவன் பூமியில் மூன்று குழிகளை தோண்டினார். குழியிலிருந்து உணவுகள் வந்தன. அதை சாப்பிட்டதும் பசி அடங்கியது. ஆனால் இப்பொழுது தாகம் எடுத்ததே. அண்டா குண்டாவிலிருந்த தண்ணியும் காலியாகிவிட்டது. சிவனுக்கு இது தெரிய வர தன்னுடைய தலையை சாய்த்தாராம். சிவபெருமானின் தலையிலிருந்து கங்கை நதி கரை புரண்டு ஓடியது. தன்னுடைய கையால் அள்ளி குடித்தானாம் குண்டோதரன். தாகமும் தீர்ந்ததாம். வானத்திலிருந்து பூமிக்கு வந்த வைகை என்று கூறப்படுகிறது இந்த வைகை. கங்கை பூமிக்கு வருவதற்கு முன்பு சிவனிடம் ஒரு வரம் கேட்டாளாம். ஆற்றில் குளிப்பவர்களின் பாவம் நீங்கிவிட வேண்டும் என்பது. சிவனும் அதை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து கங்கை பூமிக்கு வந்தார். வைகையை சிவகங்கா என்றும் அழைக்கிறார்கள்.